என்னதான் நம்ம thidal tharkurisஐ troll பண்ணாலும் கிழவன் செத்தும் கதற விட்றாரு பாருங்களேன், கெத்து தான் இல்லை?
சாரி கடங்கரா நீயுமாடா?
ஆ, கதற விட்றாரு, நம்மள இல்லை thidal tharkurisஐ.
அப்பாடா.
அவர் தமிழை பற்றி பேசுனதுக்கு ஒரு குரூப் ரவுண்டு கட்டுறாங்க, கடவுளை பற்றி பேசுனதுக்கு இன்னொரு குரூப் அணை கட்டுறாங்க. இந்த ரெண்டுத்துக்கும் முட்டு கொடுக்க முடியாமல் இவங்க கதறாங்க.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
அப்படி ஒரு குரூப்பு மதுரைக்காரங்க மண்டையில் ரொம்ப நாளாக மாவரைச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
பல நாளாக முட்டு கொடுக்க முடியாமல் நம்ம thidal tharkurisலாம் திணற ஒரு மேட்டர்லேருந்து மங்களகரமாக ஆரம்பிப்போமா?
பெரியார் தத்தெடுத்த வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லப்படுற கேவலமான பொய்க்கு அறிவே இல்லாம கைத்தட்டி சுத்துறீங்களே. பெரியார் மணியம்மையை கல்யாணம் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அரசியல் தலைவர்களுக்கு வாரிசு இல்லைன்னா சொத்தை பறிமுதல் பண்ணிட்டு போயிருவாங்க.
ஸ்டாப். நம்ம அக்கா பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்?
நம்ம டேடியார் கல்யாணம் பண்ணது நைன்டீன் ஃபார்ட்டி நைன்லையா. அப்போ இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு வாரிசு இல்லைன்னா சொத்தெல்லாம் பறிமுதல் பண்ணிடுவாங்களாம். தற்கூரி நாற்பத்தி ஏழுலேயே வெள்ளைக்காரன் வெளியே போயிட்டான். உங்கள் டேடியார் கல்யாணம் பண்ணும்போது Nehru prime minister, Congress government.
எல்லாம் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ஷிட்.
அதுவும் படித்த புள்ள மாதிரி சம்பந்தமே இல்லாமல் ஒரு பாயிண்ட்டை அடிச்சு விட்டுட்டு போயிருச்சு.
சுதந்திர இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தான் தத்தெடுப்பு சட்டமே போடுறாங்க. ஆனா
நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் தத்தெடுப்பு சட்டம் போட்டாங்க. ஆமாம் போட்டாங்க. இப்போ அதுக்கும் நீ பேசுகிற கண்டென்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? Transfer of property act eighteen eighty two section நூற்றி இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னு தயவு செஞ்சு போய் படிச்சு பாரு. ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி தனக்கு வந்து சேர்றதுக்கு அவர் பொண்டாட்டியாக தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. கிஃப்டாக கூட எழுதி கொடுக்கலான்னு அப்போவே வழி இருந்திருக்கு.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
இந்த ஒரு வழி மட்டும் கிடையாது. Indian succession act nineteen twenty five என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் தன்னுடைய சொத்துக்களை யாருக்கு வேணால் உயில் எழுதி வைக்கலாம், இன்க்ளூடிங் அடாப்டட் டாட்டர், வளர்ப்பு மகளுக்கு கூட.
எப்படி உனக்கு தெரியுது? என்னால இதை கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்ச பாத்தியா?
தலைவன் சொத்தை கைமாத்த தான் கல்யாணம் பண்ணாரு அப்படின்னு இதுக்கு மேலே உருட்டாத. இவ்வளோ ஃப்ளாஸை வச்சுக்கிட்டு வீடியோ போட்டுட்டு பேசுகிற டைலாக் எல்லாம் கேளுங்களேன்.
அது எப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வீடியோ போட்டு ஈனு இழுக்கிறீங்க?
உருட்டுறது பூரா இது உருட்டிட்டு அடுத்தவனை பார்த்து வெக்கமே இல்லையான்னு கேட்குது.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இந்த ஒரு உருட்டு தானான்னு கேட்டால் அதான் இல்லை. இவங்க டேடியாரை தூக்கி பிடிக்கிறதுக்காக திருக்குறளில் தப்பு இருக்குது, பேக்வேர்டான கருத்து இருக்குன்னு கண்ட மேனிக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கு.
திருக்குறள்லயும் சில குறள் பிற்போக்குத்தனமா தான் இருந்துச்சு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
திருக்குறள்லயும் சில குறள் பிற்போக்குத்தனமா தான் இருந்துச்சு. அதை அவர் அடிக்கோடிட்டே சொல்லியிருப்பாரு. ஒரிஜினல் ஆடியோவே இருக்கு. தெய்வம் தொழாளல் கொழுநன் தொழுதெழுவார் பெய்யன பெய்யும் மழை அப்படின்னா அந்த குறளோட பொருள் கடவுளை தொழுகிறத விட கணவனை தொழுகிற பொண்ணு.
மனைவி கணவனை கடவுள் மாதிரி ட்ரீட் பண்ணோன்னு சொல்லி சொல்லிட்டாராம். அதனால திருவள்ளுவர் பேக்வேர்டான ஆளாம். ஏமா மனைவி கணவனை கடவுள் மாதிரி ட்ரீட் பண்ணணும்னா பிற்போக்குத்தனம் ஓகே, அப்போது இதெல்லாம் கொஞ்சம் என்னத்தனம்னு பார்த்து சொல்லேன்.
காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ள காதல் நல்ல காதல்? அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
இவங்களுக்கு இன்னும் லிவிங் டுகெதர் அப்படிங்கிற கான்செப்டோட அடிப்படையே என்னன்னா, நீ ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேல நீ லிவிங் டுகெதர்ல இருக்க கூடாது, அப்பதான் அது லிவிங் டுகெதர். அறுபது வயசு வரைக்கும் இருந்துகிட்டு லிவிங் டுகெதர்னா என்ன அர்த்தம்? அதுக்கு மேரேஜே பண்ணிக்கிறலாமே.
கல்யாணம் பண்ணிக்காத, லிவிங் டுகெதரில் வாழு. லிவிங் டுகெதரில் கூட ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலே ஒருத்தன் கூட வாழாத. கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, வாயிலடிங்க வாயிலடிங்க, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லுங்க. இதெல்லாம் ரொம்ப முற்போக்கான கருத்து. இப்போ திருவள்ளுவர் சொன்னதுதான் உனக்கு பிற்போக்குத்தனம். ஆ
மூலி முங்காரிய சாணி முங்காரிய ஆக்கிட்டாளுக.
ஆமாம், ஆவுன்னா நானும் மதுரைக்காரன் தாண்டா நம்ம பயிலுவ மண்டையை கழுவிட்டு இருக்கிய. எங்க உண்மையிலேயே உங்கள் ஆளுங்க பேசுகிற இந்த லிவிங் டுகெதரு, திருமணம் கடந்த உறவை பற்றியெல்லாம் மதுரைக்காரங்கிட்ட போய் சொல்லி பாரு பார்ப்போம்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
அதுவும் அடுத்து ஒரு உருட்டு ஒன்று உருட்டி விட்டுச்சே பாருங்க உருட்டு.
தமிழை பழிச்சது, தமிழை பழிக்கல, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருப்பாரு. தமிழ் மொழி காட்டுமிராண்டி பாஷை, காட்டுமிராண்டியா தெரிஞ்ச ஆதிவாசிகள் கூட யூஸ் பண்ண பாஷை அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ஓ, காட்டு மிராண்டி காலத்துலேருந்தே பேசின மொழின்னு சொல்லி தமிழோட தொன்மையை புகழ்ந்து பேசினாரோ? இது தெரியாமல் இத்தனை நாளாக கலாச்சிட்டமே. எப்பா டேய், சலூனில் பண்ணுவாங்க கட்டிங்கு, இது பண்ணுதுடா ஓவர் ஆக்டிங்கு. பிஓபினா பேங்க் ஆஃப் பரோடா, இது விட்டது பூராவுமே புருடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது, இப்படி உருட்டி விட்டா எங்கள் நெஞ்சமெல்லாம் தாங்கா. ஏமா அவர் என்ன சொன்னாருன்னு ஒரிஜினல் ஆடியோவே இருக்கு. அப்படி இருந்து எப்படிமா இவ்வளோ தைரியமாக உருட்டுற?
தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். என்ன இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். எந்த பையன் மொழியோ இலக்கியத்தையோ கையில வச்சுக்கிட்டு சமுதாயத்தை வந்து செய்யறானோ அவன் சோத்தையும் பிய்யும் கரெக்டிங்கிறான் அப்படின்னு அர்த்தம்.
பாத்தியா, தமிழே முட்டா பசங்க பாச காட்டு மிராண்டிக்கு பாசன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்களே எல்லாரும். என்னடா இருக்குது உன் தமிழில்? அப்புறம் என்ன இது? ஆ, எவன் மொழியோ இலக்கியத்தையோ எடுத்துக்கிட்டு சமூக தொண்டு செய்கிறானோ அவன் ஜோதி கரைச்சி திங்கிறவன் அர்த்தம். இதெல்லாம் யாரோடைய ஆடியோன்னு தெரியுதா உனக்கு?
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
ஆனால் ஊசியில் காது குத்தி பார்த்துருக்கேன், நீ என்னம்மா உலக்கையில் காது குத்துற?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
அதுவும் அந்த கடைசியாக ஒரு டைலாக் ஒன்று சொன்னியே,
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல பெரியார் பத்தின கொஸ்டின் கேட்பாங்களே, அப்ப என்ன பண்ணுவீங்க? கொஸ்டின் பேப்பர்ல கேக்குற கேள்விக்கு பெரியார் தான் இதை செஞ்சாருன்னு ஆன்சர் பண்ணி தானே அவ. கருப்பனுக்கு சாவே கிடையாது ப்ரோ. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கிழமை நின்னு.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் பேமெண்ட்.
மதுரைனாலே கல்ச்சுரலாக வாழக்கூடியவங்க இவங்க, லிவிங் டுகெதராக ப்ரமோட் பண்ணுறவங்க. அவங்க தமிழ் வழக்க சங்கம் வச்சவங்க, இவங்க தமிழையே திட்டுறவங்க. இப்படி மதுரைக்கு செட்டே ஆகாதவங்க கூடலாம் செட்டு சேர்ந்துக்கிட்டு நானும் மதுரைக்காரன் தாண்டான்னு காட்டிக்கிறதுக்காக அப்பப்போ ஒரு வீடியோ போடும் பாருங்க.
எல்லா ஊர்லயும் ஆட்சி பண்றதுக்கான பொறுப்பு ஆம்பளை கையில தானே இருக்கும். ஆனா எங்க மதுரையில மட்டும்தான் எங்க ஆத்தா கையில இருக்கும்.
ஆ சரி சரி, நீ மதுரை தான் மதுரை தான், ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். ஆமாம், அது என்ன ஃப்ளோவில் என்னமோ சொன்னியே,
மீனாட்சி அம்மன் கொடியேற்ற தன்னைக்கு மழை பெய்யும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பா பட்டாபிஷேகத்தன்னைக்கு மழை பெய்யும் அப்படின்னு. இங்க பாருங்க, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவீங்க. இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவீங்க.
மீனாட்சி திருக்கல்யாணத்தப்போ கண்டிப்பாக மழை பெய்யுமா? இதை ஒரு சிலர் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்களாம். எது ஒரு சிலர் மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்களாம்? என்னம்மா யாரோ சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. மீனாட்சினாலே போய் மழை பெய்யறதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறது உங்கள் ஆளுங்க தான்மா, பின்ன என்ன வவ்வாளுங்களா?
ஆனால் என்ன தான் சொல்லுங்கள், ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோவில் இந்த சோசியல் ஹார்மோனியை பற்றி பேசிட்டு போயிடுச்சு.
ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், உங்களோட அரசியலுக்கும் உங்களோட கொள்கைக்கும் எதிரானவங்க உங்களோட பக்கத்து மாநிலங்களா இருக்கிற கர்நாடகாரங்களோ ஆந்திராக்காரங்களோ கேரளாக்காரங்களோ கிடையாது.
பார்த்தீங்களா, ஆந்திரா கர்நாடகா அப்படின்னு சொல்லி பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களாமா. பா, இந்த தெய்வத்தையும் அவ்வளோ நேரம் நான் கலாய்ச்சேன் போங்கடா. அண்ணே, இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு போகிறது. வீடியோவா எங்கே போடு பார்ப்போம்.
பீகார்லயும் ராஜஸ்தான்லயும் உத்தரப்பிரதேசத்துலயும் போய் வேலை தேடி பிச்சை எடுக்கல, வேலை தேடி பிச்சை எடுக்கல. நாங்க ஒண்ணும் அங்க போய் இட்லி கடையோ பானிபூரி கடையோ போட்டு பொழப்பு நடத்தல.
பொழைக்க வந்த பக்கத்து ஸ்டேட்டுக்காரனை பிச்சை எடுக்க வந்தவன் சொல்லி கேவலமாக கமெண்ட் பண்ணிட்டு நீ அடுத்தவனுக்கு பாடம் எடுக்கிற. அதுவும் அது என்ன டைலாக், அது இன ரீதியாக பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களாமா. இப்படி ஒரு கேவலமான அரசியலை தமிழ்நாடு பார்த்ததே இல்லையாமா.
இது என்னங்க புது விதமான அரசியலா? தமிழ்நாடு இது வரைக்கும் இப்படி ஒரு கேவலமான ஒரு அரசியல் நெறிமுறையை பார்த்திருக்காது. சாதியில இருந்து விடுபடுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கனக்குள்ள இருக்கிறவங்கள்ட்ட இன ரீதியா பிரிவு ஏற்படும்.
ஆ, அப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரியம் திராவிடம்னு பேசுனது இன அரசியல் இல்லாமல் என்ன இட்லி கடை அரசியலா?
இப்ப இன ரீதியான பிரிவினை வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு இது வரைக்கும் இப்படி ஒரு கேவலமான ஒரு அரசியல் நெறிமுறையை பார்த்திருக்கு.
கண்ணாடி சார் அது.
ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேரு, கமெண்ட் எல்லாரும் பண்ணிருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் அந்த thanks button, நம்ம ரிசர்ச் வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ரிசர்ச் ஆஃப் பாலிடாக்ஸை அனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ நான் உத்தரவு வாங்கிக்கிட்டுமா? கொஞ்சம் ஆணி.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.